அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. திரு பிரகாச வள்ளலார் திவ்ய திருமுறைகளே சரணம். இன்று நமது சிந்தனையின் பார்வையில் அருட்பெருஞ்ஜோதி அகவலின் பாடலின் தொடர்ச்சி எண் ஆகிய 59 சற்று காண்போம். என்றாதிய சுடர்க்கு இயல்நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெரும் ஜோதி. முச்சுடர்களும் ஒளி மியங்குற அளித்தருள் அச்சுடர் ஆம் சபை அருட்பெரும் ஜோதி. துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம் வளத்தருட்பெரும் ஜோதி. எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் ஐயப்பிலா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சாக்கிராதீத தரிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியினும் அட்டமே சிற்சபை அருட்பெரும் ஜோதி. நவந்தவிர் நிலைகளும் நன்னுமோர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கலாம் ஆகர மாம் சபை அருட்பெரும் ஜோதி. மனாதிகட்கரிய மனாதீத வெளியாம் அநாதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணதற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெரும் ஜோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தரும் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கலியினும் அழிவுற அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.